Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் ராஜபோக வாழ்க்கையை விட்டு துறவியான ஞானகுரு. விநாயகர் சிலையின் மூலம் வெள்ளத்தை உண்டாக்கிய மகான். முன்பின் தெரியாத நபரை பெயர் சொல்லி அழைத்த siddhar. நவகண்ட யோகத்தால் கிராமத்தையே நடுங்க வைத்த யோகி. ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அந்த பிறப்பிற்கான காரணத்தை உணராமலேயே பல மனிதர்களின் வாழ்வு துவங்கியும் பின் முடிந்தும் போகிறது. தன்னை வென்றவன் இந்த உலகத்தையே வென்ற வீரனை விட உயர்வானவன் என்பது சான்றோர் வாக்கு. தன்னைத்தானே வென்ற பல வீரத் துறவிகளை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அப்படி ஒரு மகா ஞானியும் ஜீவசமாதியான சித்தரைப் பற்றியும் தான் நாம் இப்போது காணப்போகிறோம். Tamilnadu இன் நெற்களஞ்சியம் என்று வர்ணிக்கப்படும் தஞ்சை தரணியில் ராஜகுடும்பத்தில் ராஜ வாழ்க்கை வாழ்ந்த ராயர் வம்சத்தில் தீவிர சிவபக்தராக இருந்த ரங்கராயர் என்பவருக்கு மகனாகப் பிறந்தவர்தான் ஆலப்பாக்கம் ஸ்ரீமத் சதானந்த சாமிகள். இவருக்கு பெற்றோர் சூட்டிய பெயர் காசிநாதன் என்பதாகும். கிபி ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு திருவிடைமருதூர் புகைவண்டி நிலைய அதிகாரியாக பணிபுரிந்த சதானந்த சாமிகள் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானிடம் சரணாகதி அடைவது என முடிவெடுத்து சிவ வழிபாடு, தியானம், கடும் தவம் என சாதாரண காசிநாதனாக வாழ்ந்த தன் மனித அடையாளத்தை ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் என்ற நிலைக்கு உயர்த்திக் காட்டினார். சென்னை தாம்பரத்தை அடுத்த பெருங்களத்தூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஆலப்பாக்கத்தில் இருக்கும் சதானந்தபுரம் என்ற பகுதியில்தான் ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் ஜீவசமாதி உள்ளது.
இந்த இடத்தினுடைய உரிமையாளர் பேர் நாராயணசாமின்னு பேர்.
அந்த நாராயணசாமி அப்படின்னு கேட்டால் ஒரு மெட்ராஸ் சிட்டியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஹெட் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்டேஷன் சர்க்கியூட்டுக்குள்ளே ஒரு வீட்டில் திருட்டு போயிருக்கு. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அது கொஞ்சம் லேட் ஆகிருக்கு. உடனே அந்த வீட்டுக்காரவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஹை ஆஃபீஸுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ரெக்கவர் ஆகலை அப்படின்னு. ஒன் ஃபைன் மார்னிங் அந்த ஹை ஆஃபீஸர் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து இந்த மாதிரி பப்ளிக்லேருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் திருட்டை கண்டுபிடிக்கலன்னு சொன்னால் நான் உங்களுக்கு மெமோ கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி பாண்ட் பண்ணிவிட்டு அவங்க அந்த ஸ்டேஷன் அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இந்த நாராயணசாமியும் நாராயணசாமிக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் ஒருத்தர் ரெண்டு பேருமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மென்டல் ஒரிஸோட இப்போ ஹோட்டல் கன்னிமாரா ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் அந்த வழியில் நடந்து வர்றாங்களா.
ஆமாம்.
அப்போது சதானந்த சாமி ஏய் நாராயணா நாராயணான்னு சொல்லி மூணு ட்ரிப்பு கூப்பிட்டுருக்காரு. உடனடியாக நாராயணசாமி திரும்பி பார்த்துட்டு சாமிகிட்ட போய் நீங்கள் யார், என்ன, ஏன் என்ன கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக அங்கே போகிறாரு. இவர் கேட்கறதுக்கு முன்னாடி சாமி அட்வான்ஸாகவே நீ என்ன காரியத்துக்காக என்ன தேடிட்டு போகிறவன் என்ன இடத்துல இருக்கான் போ அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாராயணசாமி அந்த ஸ்டாஃப் ரெண்டு பேரும் ஸ்பாட் ஆஃப் பிளேஸ் போயிருக்காங்க. அந்த ஸ்பாட் ஆஃப் பிளேஸில் அந்த வெசல்ஸ் வித் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் ரெக்கவர் ஆகுது டோட்டலாக. உடனே அவங்கள கொண்டாந்து ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாராயணசாமியுடைய பிரெயின் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு இன்சிடெண்ட்டுக்கு யாரோ ஒரு மகான் நமக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நாராயணசாமி இந்த சதானந்த சாமியை பல நாளாக தேடிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் governor, Madras governor city visit போகிறதுக்கு அலாட்மெண்ட் போட்டிருக்காரு. அப்போ இந்த நாராயணசாமி ஒரு டிராஃபிக் கண்ட்ரோலராக நின்றுருக்காரு. அப்படி நிற்கும்போது சாமி சிட்டிக்கு வந்துட்டு இந்த டிராம் வண்டியில் மயிலாப்பூர் போயிட்டு இருந்திருக்காங்க. அதை நாராயணசாமி பார்த்துட்டார். உடனடியாக பின்தொடர்ந்து போய் சாமிகிட்ட போய், இன்னிலேருந்து நீங்கள் தான் எனக்கு குரு, நான் உங்களுடைய பிரதான சிஷ்யன் ஆகிட்டேன், என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நாராயணசாமி சதானந்த சாமிகிட்ட கேட்டிருக்காரு. அவரும் அதை ஏற்றுக்கிட்டார். இது எல்லாத்தையும் விட பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டால், நாமெல்லாம் குருவை தேடி போவோம். ஆனால் இந்த மண் இடத்தினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குரு தன்னுடைய பிரதான சிஷ்யனை தேடி கொடுத்த இடம் இது, அவ்வளவு உயர்ந்த இடம்.
இங்கே முக்தி அடைஞ்சிருக்க மகான் அவர் வந்து என் சம்சாரத்தினுடைய தாத்தா ஆதிகேசவன் முதலியார். அவர் தான் இங்கே இடம் கொடுத்ததா சொல்கிறாங்க. அது வயசில் பெரியவங்க சொல்கிறாங்க. ஆதிகேசவ முதலியார்ன்றவர் அவர் கூடவே இருந்து இந்த இடத்த அவருக்கு கொடுத்து இந்த முக்தி அடைஞ்சது. அவர் கூட நிறைய சேவை பண்ணியிருக்கார், ஆன்மீக சேவை நிறைய பண்ணியிருக்காராம் அவர் அப்படின்னு சம்சாரம் சொல்லும். நானே என் ஒய்ஃபு என் பசங்க எல்லாருமே இந்த ஆசிரமத்துக்கு வர்றது வழக்கம். இந்த பக்கம் வந்தாலோ இல்லை ஆலப்பாக்கம் எங்கள் சொந்தக்கார வீட்டுங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு வரும்போதெல்லாம் இங்கே வராமல் போக மாட்டோம்.
வந்திருக்கோம், நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பரிபூர்ணமாக நாங்கள் மகானை நம்புகிறோம்.
சதானந்த சாமிகள் பெரும் செல்வந்தராகவும் ராஜ வாழ்க்கையுடன் இரண்டரக் கலந்த காசிநாதனாக இருந்தபோது சிவபக்தரான தந்தையின் வழியை பின்பற்றியதாலோ என்னவோ இவருடைய மனதும் சிவனின் மீது அதீத பற்று கொண்டது. அந்த சிவப்பற்றின் காரணமாக இயல்பு வாழ்க்கையில் அதிருப்தி ஏற்பட்டு நவசூத்திர வீட்டை நான் என்று அழையாமல் சிவசூத்திரத்தை அறிவது எப்போது என்று தீவிர சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். சிவசூத்திரம் அறிந்து தாம் அடைய வேண்டிய இலக்கினை அடைய வேண்டுமானால் கண்டிப்பாக ஒரு குரு தேவை என்பதை உணர்ந்தார். அதிதீவிர வேண்டுதலுக்கு வரமளிக்கும் விதமாக அந்த சிவபெருமான் அருள் புரிந்தார். ஸ்ரீ தத்தாத்ரேயர் பீடம் சுயம் பிரகாச சுவாமிகள் என்னும் திருவிடைமருதூர் அவதூத மௌனகுரு சுவாமிகள் தெய்வீக பிம்பம் பேரொளியாய் காசிநாதனின் மனதில் தோன்றியது. அவரை தரிசித்ததும் சட்டென தெளிவு வந்துவிட்டது. அன்றே அவரிடம் சிஷ்யனாக சேர்ந்து அவரையே பணிந்து அவரது பாதசேகரராகி சந்நியாசம் பெற்று சதா சர்வகாலமும் தியான நிலையில் இருந்து தம் தவ வலிமையால் நவகண்ட யோகத்தையும் கற்று ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் என்ற திருநாமத்துடன் சென்னைக்கு வந்தார் சதானந்த சாமிகள்.
இந்த சாம் சதானந்த சாமியை பார்க்க போகிற காலம் வரைக்கும் நாராயணசாமிக்கு மேரே கல்யாணமாகி குழந்தைகள் இல்லை, இஷ்யூஸ் இல்லை. அதையும் சாமிகிட்ட சொல்லியிருப்பாங்க போல. ஒரு நாள் சதானந்த சாமி நாராயணசாமி மிஸ்ஸஸோட பார்க்க போகும்போது அந்த அம்மா கையில் மூணு உருண்டை சாப்பாட்டை கொடுத்து உனக்கு மூணு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணு குழந்தையும் பிறந்து இன்றைக்கி அமோகமாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே அதுலேயும் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், முதல்ல பிறக்கிற குழந்தை மேல், ஆண் குழந்தை. அதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு ஹேண்டிகிராஃப்ட்ஸ், அது ஒரு அங்கஹீனமாக இருக்கும் அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. அதை அந்த அம்மா கேட்டிருக்காங்க, என்ன சாமி லேட்டாக அப்படி இருக்குன்னு. அது முன் செய்த கர்மா, அது யாராலையும் போக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட பையன்தான் அவர் பேர் துளசிங்கம்னு பேர். அவர் தான் இந்த ரெண்டாவது. இது நாராயணசாமியுடைய சமாதி, புரியுங்களா? அப்படி இருந்து அந்த சாமிக்கும் நாராயணசாமிக்கும் ரொம்ப அளவு கடந்த ஒரு பாசங்கள், நேசங்கள், பக்தி உணர்வோடு இருக்கும்போது நாராயணசாமி சொல்லியிருக்காரு, சாமி நீங்கள் என்னத்துக்கு இந்த இடத்துல இருக்கீங்க, என்னுடைய சொந்த ஊர் வந்து ஆலப்பாக்கம்தான், அதனால் என்னோட வந்து தங்கிடுங்க சாமி அப்படின்னு சொல்லி சதானந்த சாமியை நாராயணசாமி கூப்பிட்டதும் சரி வரேன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு வந்திருக்கார். தான் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஓலை குடிசை ஒன்று போட்டு கொடுத்து, சாமி நீ இதில் தங்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமிகளும் அங்கே தங்கியிருக்காங்க. தங்கியிருந்து ஆலப்பாக்கத்தில் உள்ள ஜனங்கள் அத்தனை பேருக்கும் அவர் தான் அப்பா. இன்னைக்கும் புரியுங்களா? அந்த அளவுக்கு சாமிக்கிட்ட பக்தி ஸ்ரத்தையோடு அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க.
ஸ்ரீ சதானந்த சாமிகள் ஆலப்பாக்கம் வந்ததும் நாராயணசாமியின் குடும்பத்தினர் இருபத்தி எட்டு சென்ட் நிலத்தை எழுதி கொடுக்க ஸ்ரீ சதானந்த சாமிகளும் அதில் ஒரு குடிசை போட்டுக்கொண்டு திருவிடைமருதூர் அவதூத மௌனசாமியாரிடம் தீட்சையாக பெற்றுக்கொண்ட நவகண்ட யோகத்தை செய்து வந்தார். அவர் நவகண்ட யோகம் செய்யும் போது யாரும் அவர் அனுமதி பெறாமல் உள்ளே சென்று அவரை தரிசிக்கக்கூடாது. ஒரு நாள் கிராமவாசிகள் சுவாமியை நவகண்ட யோகம் செய்யும் போது தரிசனம் செய்தனர். அது மட்டுமின்றி அவரை கேட்காமல் எந்த முக்கிய காரியத்தையும் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தில் நாளாக நாளாக தன்னிடம் வந்து நச்சரிக்கும் மக்களின் தொந்தரவை பொறுத்து கொள்ள முடியாமல் ஸ்ரீ சதானந்த சாமிகள் தவித்தார். அந்த கிராமத்தின் வடக்கு பக்கத்தில் ஓரிடம் இருந்தால் தொந்தரவு இன்றி தான் அங்கு சென்று தங்கிக் கொள்ள முடியும் என முதல் சீடரான நாராயணசாமியிடம் கூற, அவர் ஸ்ரீ சதானந்த சாமிகள் கேட்ட இடத்தில் இருந்த தன்னுடைய ஒரு ஏக்கர் நிலத்தை தானமாகத் தந்தார். அதைக் கண்ட ஊர் மக்களும் ஸ்ரீ சதானந்த சாமிகளுக்கு ஐந்து ஏக்கர் நிலத்தை தங்கள் சார்பாக சாமிகளுக்கு தானமாகக் கொடுத்தனர். அதன் பிறகு அங்கேயே சென்று தங்கி ஓர் ஆசிரமம் அமைத்து அங்கிருந்தபடி தம்மை நாடி வந்த மக்களுக்கும் ஊராருக்கும் தொண்டு செய்து வந்தார் ஸ்ரீ சதானந்த சாமிகள். அந்த இடம்தான் இன்று நாம் ஸ்ரீ சதானந்த சாமிகள் ஜீவசமாதியாகி அருள்பாலித்து வரும் சதானந்தபுரமாகும்.
ஒரு நாள் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சதானந்த சாமி அந்த குடிசைக்குள்ளே நவகண்ட யோக நிலையில் இருந்திருக்காங்க. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு நபர் யாரோ ஒருத்தர் என்ன சாமியை காணுமேன்னு சொல்லிட்டு ஓலையை தூக்கி பார்த்துருக்காரு. அப்போது அவருடைய அங்க அவயங்கள் பீஸ் துண்டாக இருந்திருக்கு. உடனே நாராயணசாமி கிட்ட போய், சாமி யாரா இது பண்ணிட்டான் பார்த்து அப்படின்னு சொல்ல, உடனே நாராயணசாமி வந்து பார்த்துருக்காரு. அதுக்குள்ளே அவருக்கு நார்மல் ஸ்டேஜ் வந்து இருந்திருக்கார். அப்போ சொல்லியிருக்கார் போல இருக்கு, எனக்கு இந்த மாதிரி யோக நிலை இருக்கு சாமி, இந்த இடமும் உங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை கூப்பிட்டு வந்து இந்த சதானந்த சாமி ஆசிரமத்தில் இருக்க வச்சிருக்கு. அவரும் கூடவே இருந்திருக்கார். அப்படியே இருக்கும்போது சாமிகள் இங்கேயே இருப்பாங்களாம், இப்படி உலாவி இருப்பாங்களாம். நிறையா அந்த ஊர் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஓரல் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மடத்துக்கும் பின்னாடி இரட்டை பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, இப்போ இருக்குது. இப்போ ஒத்த பிள்ளையாராக இருக்கார். எப்போதுமே சாமிகள் அங்கே போய் தான் உட்காந்துருப்பாங்களாம், தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்படியே வந்துட்டு வருவாங்களாம். இவர் வந்து இப்படி வரும்போது சதா இவர் நாராயணசாமிக்கிட்ட உள்ள விவரங்கள் எல்லாத்தையும் விவரமாக சொல்லுவாராம், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு. இதுக்குள்ளே நாராயணசாமி வந்து சாமியோடு இங்கே தங்கணும், அவங்க வீட்டில் கொஞ்சம் ஒத்து வரல போல இருக்கு, கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. அது சாமிக்கு புல புலப்பட்டு டேய் நாராயணா, நீ வீட்டுக்கு போ, நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாராயணசாமியை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நாராயணசாமி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே இருந்திருக்காரு. வந்து வந்து பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கார். திரும்பி நாராயணசாமியோட சில சிஷ்யர்கள் வந்திருக்காங்க. கண்டிசாமி, மாயாசாமி, இவங்கெல்லாம் நாராயணசாமி சிஸ்டர்கள் அப்படியே இருந்திருக்காங்க. அதனால் இவங்கெல்லாம் இருக்கும்போது நாராயணசாமி சொல்லி சொந்த வீட்டுக்கு போயிருந்திருக்கார். அப்படி இருக்கும் காலத்தில் சதானந்த சாமி, நான் இந்த மாதிரி பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் தை மாதம் மக நட்சத்திரத்தில் அன்னைக்கு இந்த இடத்துல நான் ஜீவ சமாதியாக போகிறேன், அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணு அப்படின்னு சொல்லி நாராயணசாமி கிட்ட சதானந்த சாமி சொன்னதாகவும், சரி சாமி அப்படின்னு சொன்னதாகவும் சரின்னு சொல்லி அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. வந்து சாமி அதே தேதியில் சித்தியாது. அதுக்கு முன்னாடி நாராயணசாமி ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. சாமி, நீங்கள் சித்தி ஆகிட்டா என்னுடைய நிலை என்ன, எனக்கு பிற்பதியில் என்ன அப்படின்னு. கவலைப்படாத, உனக்கு அந்த நிலை வரும்போது நான் உன்னை உன்னை கூப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாமி. அதுவும் நடந்தது. அப்படியே இருக்கிற காலத்தில் நாராயணசாமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் பெட் ரெஸ்டில் இருந்திருக்கார். அவருக்கு வந்து ஆன்மா பிரிய போகிற காலகட்டத்தில் முதல் முதல்ல எப்படி கூப்பிட்டாரோ நாராயணா நாராயணா மூணு ட்ரிப்பு கூப்பிட்டாரோ அதே மாதிரி அவங்க விட்டு புளிய மரத்தடியில் போய் நின்று மூணு ட்ரிப்பு கூப்பிட்டுருக்காரு. அப்படி ஆன்மா பிரிஞ்சு போச்சு.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஒரு நாள் கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஸ்ரீ சதானந்த சாமிகளை காண வந்தனர். பல ஆண்டுகளாக கிராமத்தில் சரியான மழைப்பொழிவு இல்லாததால் ஏரி குளங்கள் வற்றிவிட்டதாகவும் நிலங்கள் பயிர்கள் வாடுவதாகவும் முறையிட்டனர். உடனே ஸ்ரீ சதானந்த சாமிகள் அருகிலிருந்த விநாயகர் விக்கிரகத்தை தலைகீழாக வைக்கும்படி கூற அந்த கிராம மக்களும் அவ்வாறே வைத்தனர். அப்படி வைத்த சில நிமிடங்களில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. அன்று பெய்த மழையானது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்க வெள்ளம் கரைபுரண்டு ஓட ஆரம்பித்தது. மீண்டும் பதட்டத்துடன் ஸ்ரீ சதானந்த சாமிகளை தேடி வந்த கிராம மக்கள் மழை நிற்க அருள் புரியும்படி வேண்டினார்கள். ஸ்ரீ சதானந்த சாமிகளும் தலைகீழாக இருக்கும் விநாயகர் சிலையை நேராக வைக்கச் சொல்ல கிராம மக்களும் விநாயகர் விக்கிரகத்தை நேராக வைத்த இரண்டு நிமிடங்களில் மழை நின்றது. நவகண்ட யோகியாக இருந்த அவர் அவரை போற்றுவதற்காக மட்டும் அல்லாமல் சித்தயோகத்தின் முக்கியத்துவத்தையும் பயனையும் புரிய வைப்பதற்காக பலமுறை ஆசிரமத்தில் அற்புதங்களைச் செய்தார் ஸ்ரீ சதானந்த சாமிகள்.
இந்த மக நட்சத்திரத்து அன்னைக்கு இந்த சாமி சித்தி ஆனதுனால இந்த மடத்தில் ஒவ்வொரு மாதம் மக நட்சத்திரத்து அன்னைக்கு விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு எல்லா எல்லாருடைய ஒத்துழைப்பும் செய்கிறாங்க அவங்களுக்கு. எல்லாத்தையும் விட இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து கண் கலங்கி தன்னுடைய கஷ்டத்தையோ தன்னுடைய இதையோ சொன்னாங்கன்னு சொன்னால் அநேகமாக அவங்க போய் சேர்றதுக்குள்ளே அவங்க நல்ல செய்தி கிடைச்சிருக்குன்னு அவங்களே பல பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், சதானந்த சாமி இந்த இடத்துல இருக்கும்போது ஆலப்பாக்கத்தில் உள்ள ஜனங்கள்லாம் வந்து கேட்பாங்களாம், அப்பா குடிக்கக்கூட தண்ணி இல்லைப்பா, கஷ்டப்படுறோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ சாமி சொல்லுவாங்களாம், டேய் இந்த புள்ளியார் தூக்கி படுக்க போட்டு போங்கடா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவங்க படுக்க போட்டு அந்த எல்லை போகிறதுக்குள்ளே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்குமா. இது நடந்த உண்மை. அதே மாதிரி ஒரு டென் டேஸ் பேக், பத்து நாள் கழிச்சு, அப்பா ஒரே ஃப்ளட் ஆகி போச்சு, வெள்ளமாக போச்சு, தடுமாறுறேன், இந்த பிள்ளையார் தூக்கி இப்பாட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி நடந்த உண்மைகள் இந்த மடத்தினுடைய இது. அப்படியே இருக்கும்போது இந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே இன்னும் பர்டிகுலராக சொல்லப்போனால் இந்த மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்த இடத்துக்கு வர்றது மகா விசேஷம். ஏன்னா மகான் சித்தியானது மக நட்சத்திரம். அதனால் அந்த மகத்துக்கு வந்து அவங்க அவங்களாலான கைங்கரியங்கள் அவங்க எது செய்யணும். நாங்கள் இந்த மடத்தில் யாரையும் கூப்பிட்டு எதுவும் அது செய்யணும்னு சொல்கிறது இல்லை. அவங்கவுங்கள ஏன்னா இந்த தொண்டுகள் வந்து மடத்துக்கு கோயில் புதுசு புதுசாக செய்கிற காரியங்கள் எதுவுமே நான் செய்தேன் என்ற சொல்லுக்கே இல்லாமல் பொதுவாக செய்தால்தான் அந்த பலனை அடைய முடியும். இது கண்கூடான உண்மை.
நவயோகியும் தவயோகியும் சிவயோகியுமான ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகளை ஸ்ரீ நாராயணசாமி அவர்கள் ஆலப்பாக்கத்திற்கு அழைத்து வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஸ்ரீ சதானந்த சாமிகள் தை மாதம் மகம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஸ்ரீ சதானந்த சாமிகள் ஜீவசமாதியைச் சுற்றிலும் அமைந்துள்ள சமாதிகளின் எண்ணிக்கை மொத்தம் பதினொன்று. ஞானகுருவான ஸ்ரீ சதானந்த சாமிகளின் அருளைப் பெறவும் வழிபடவும் மிகவும் விசேஷமாக கருதப்படும் நாள் வியாழக்கிழமை.
சாமியை வாங்கி உட்கார வச்சு, எப்போ சாமி என்னையா புளியை இது செய்கிறது அப்படின்னு, என்னுடைய சரசு வந்து வடக்கு நோக்கி திரும்பும், முன்னாடி கிழக்கு நோக்கி இருந்திருக்கு, இந்த தலை வந்து கிழக்கு வடக்கு நோக்கி திரும்பும், அதுக்கு பிறகு நீங்கள் மூடிடலாம், வேறு எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சதானந்த சாமி நாராயண சாமிகிட்ட சொன்னதாகவும், மூணு நாள் கழித்து வந்து பாருன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது நாள் பார்க்கும்போது கிழக்கு பார்த்த சரசு வடக்கு நோக்கி இருக்கு. அதுக்கான சில காரணங்களும் நாராயணசாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. என்னுடைய சரசு வடக்கு நோக்கி இருக்கும்போது தான் இந்த பக்கம் வடக்கு பார்த்து பாகங்கள்லாம் டெவலப் ஆகும், முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சாமி சொன்ன வாக்கம். அது மாதிரி இன்றைக்கும் அந்த மாதிரி தாம்பரம் இந்த பக்கம்லாம் நல்லா டெவலப்பிங் ஆகிருக்கு, ஆகிட்டு இருக்கு, இப்போ இன்னும் போக ஆக போகுது அப்படின்னு சொல்லி உடனே மண்ணை மூடி இருக்காங்க. அது கூடிய அவர் ஆன்மா சாந்தி ஆகிருக்கு. திரும்பி அதே அந்த காரியத்தை அவருடைய பிரதான பையன் துளசிங்க அவர் வந்து எடுத்துக்கிட்டு எல்லாம் அவங்க அப்பா இப்படி இப்படி எல்லாம் செஞ்சாங்களோ அதே மாதிரி அந்த தொண்டு செஞ்சு அந்த ஆலயம் எழுப்பினது கொண்டது எல்லாருமே அந்த துளசிங்கத்தால் தான்.
இன்னைக்கு சதானந்த சாமியினாலேயே ஒரு ஊர் இருக்குன்னா அது இந்த சதானந்தபுரம் தான். இன்னைக்கு கவர்மெண்ட் இருக்காலே சதானந்தபுரம் தான் அந்த ஊர் பேரே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் நேராக பார்த்தாதான் இது சதா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய இடம் இந்த சதானந்தபுரங்கிறது உண்மை சத்தியம். இது வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். இவ்வளவு பரபரப்பான நகர வாழ்க்கையில் சதானந்தபுரம் ஒரு சதா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்குங்கிறது உண்மை. இது நான் அறிந்ததை இந்த தொலைக்காட்சியில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்பிக்கையுடன் வழிபடும் அடியவர்களின் இடர்களை நான் களைவேன். தனது சித்தத்தை சிவன்பால் வைத்து வணங்கும் அடியார்கள் எனக்கு பிரியமானவர்கள். மக்கள் சேவை, மகேசன் சேவை இரண்டையும் இரண்டு கண்களாக பாவிப்பவர்களே உண்மையான சிவனடியார்கள். காக்கைக்கு உணவு இடுதல் எவ்வளவு புண்ணியமோ அதைவிட புண்ணியம் நடைபாதையில் உள்ள ஏழை மக்களுக்கு உணவு அளிப்பதாகும். உங்கள் பாரத்தை சுமப்பேன். நம்பிக்கையோடு வழிபட்டால் நான் உங்களோடு பேசுவேன். இறைவனை மறவாதிருத்தல் வேண்டும். நல்ல ஒழுக்கம் வேண்டும். சிவனை குறித்த தியானம் அவசியம். ஞான மார்க்கம் தேவை, தியான மார்க்கம் தேவை என பல உபதேச மொழிகளை தமது அடியவர்களுக்கு அருளிய மாபெரும் மகான்தான் ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள்.
ஓ ஒரு காரியம், ஒரு ஒருத்தர் வராரு, அவர் ப பசியோடு வரலாம் ஒரு இடத்துக்கு. அப்படி வரும்போது நாம் ஒரு கவலம் சாப்பாடு எடுத்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவர் சாப்பாட்டை சாப்பிட்றாரு. அவர் என்ன நினச்சிக்கிட்டு வர்றாருங்கிறது கூட நமக்கு பெருசு இல்லை. ஆனால் அந்த ஒரு கவலம் சாப்பாடு உள்ளே போகணுன்னா அந்த ஆன்மா இருக்குது பார்த்தீங்களா, பூர்ணோத்தமாவது. அப்போ அவரே அறியாமல் ஆஹா அவன் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்து அந்த ஆன்மாவிலேருந்து வரக்கூடிய ரிஃப்ளெக்ஷன். அதனால் இந்தந்த இடங்களுக்கு நாம் வரும்போது அவங்கவுங்களும் தொண்டுகள் நல்ல காரியங்கள் செய்யும்போது இந்த மக்களுக்கு செய்யும் செய்ய பணி தான் மகேசனுக்கு செய்யக்கூடிய பணின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் எந்த எந்த காரியங்கள் செய்ய போகிறோமோ அந்த பலனை ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இடம் ரோடு சரியா இல்லைன்னு இருந்தோம், ஒரு ரோடு போட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அதில் இப்போ அதுக்கு முன்னாடி சேருங்கிரும் மண்ணுமா இருந்து நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ பிளாட்ஃபார்ம் போட்டாச்சு போது வர்றவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, அப்போ நல்லா இருக்குப்பா. அப்போது அவங்க சொல்லக்கூடிய நாவால் சொல்லக்கூடிய செய்தியை விட ஆன்மா சொல்லக்கூடிய செய்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உண்மையும் கூட. அதில் நான் என்ற சொல் அழியக்கூடியது, புரியுங்களா? ஆன்மா அழியே அழியாது. இதுதான் தத்துவமான உண்மை. அதனால இந்த மாதிரியான மகான்களுடைய இடத்துக்கு வந்து அவங்களுடைய மனம் ஒப்பி, புரியுங்களா, வேண்டுதல் செயல் எல்லாம் இருக்குமே ஆனால் அவங்களும் சிறப்படைவார்கள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகான் இந்த இடத்துல பிள்ளையார் கோயில் அந்த வேப்ப மரத்தடிக்கிட்ட உட்காந்துருப்பாங்களாம் அதிகாலத்தில். அப்போது யாராவது இவங்களை தேடி வரும்போது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. அதாவது என்னை பார்க்க வரணும்னா ஒன்று கைத்தட்டி வாருங்கள், இல்லை என்றால் ஓம் தத் சத் குரு பர பிரம்மனே நமகா என்று சொல்லிவிட்டு உள்ளே வாருங்கள், நான் உங்களை பரிவா பார்த்துக்கிறேன். ஏன்னா அவங்க ஞான நிலையில் இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க ஞானத்தில் இருக்கும்போது அவங்களுக்கும் இதாக போயிடும். அதனால் நீ இந்த வார்த்தையை சொல்லிட்டுன்னு சொன்னால் நான் ரெடி ஆகி உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்ய தயார். அதுக்கு தான் நான் இருக்கேன். மகான்கள் யாருக்கு எதுக்காக இருக்காங்க? நமக்கெல்லாம் செய்வதற்காகத்தான் அவர்கள் அவங்க ஞான நிலையில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
கேள்வி கேட்டாலே வாழ்க்கையோட அடிப்படையே புரியாதுன்னு அர்த்தம். வாழ்க்கையோட அடிப்படையை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அரசியல் எடுத்து வைக்கணும். கீழே வந்து அடிப்படுமா படாதான்னு யோசிக்கிறத விட இறங்கி தான் பார்ப்போமே. அந்த மாதிரி தன்மையில தான் சுவாமி இருக்கிறார். நீங்க சரியா தவறா, உள்ளேயா வெளியே, எது மேல எது கீழேன்னு புரியல. ஏன்னா பூமி சுத்தியே இருக்குது. அதனால நீங்க சாமி கிட்ட வந்தீங்கன்னா உங்களை அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா சுவாமி முழுமையா பார்த்துப்பாங்க. சக்தி சித்த ஆனந்தம் சதானந்தம். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஆஹ் குருவருளே திருவருள். என்னோட குரு பரம்பரத்துல வந்த எல்லா குருமார்களுக்கும் நன்றி. சதானந்த சுவாமிக்கு நன்றி. இது இயற்கையான சூழ்நிலை. சுவாமி கூட இன்னும் ஒரு பிரசன்டேஷனா இங்க என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மேம்பட்ட அரிய வகை கற்ப மூலிகைகள் இருக்குது. இங்க சதானந்த சுவாமி பக்கத்துல கோபால் சாமி இருக்காங்க. அவங்க ஆரம்ப காலத்துல வழி நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. சாமி கூட நாராயணசாமி இருக்கிறாங்க. இவங்க சாமியோட ஆத்மார்த்தமான சேவகர். இவங்கள மாதிரி அரிய ஆத்மாக்களை பார்க்கணும். வீக்கெண்டில் ஞாயிற்றுக்கிழமை டைம்ல என்னென்னமோ பண்ணிக்கிறோம், ஆஹ் தேவையில்லாத விஷயங்கள்லாம் உடல் வாழ்க்கைக்காக அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு இந்த உடலும் மனமும் ஆனந்தமா இருக்கணும்னா நீங்க இதை தேடி வாங்க. நீங்க தேடாததெல்லாம் கிடைக்கும்.
வாழிய ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் புகழ். வளர்க ஸ்ரீமத் சதானந்த பிரம்ம குருதேவத் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.